வளர் ஜோதிட ஆராய்ச்சி மையம் எம் கண்ணன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஆண்ட விநாயகருக்கு எனது வணக்கங்கள். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவதுமே சதா. கலைமகளுக்கு எனது வணக்கங்கள். மந்திரபீடேஸ்வரி மங்களாம்பிகைக்கும் அகத்திய மாமுனிக்கும் எனது சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். ஜோதிடம் அப்படின்னாலே பொதுவாக எந்த நேரத்தில் ரொம்ப அதிகமாக பேசப்படுது அப்படின்னா, இந்த பெயர்ச்சியாகும் தருணங்களில் அதை பற்றி நிறைய பேசுகிறாங்க. பொதுவாக முன்ன மாதிரி இல்லை, இப்போது தொலைக்காட்சிகளில் எல்லா இடங்களிலேயுமே கிரகங்கள், நட்சத்திரம், ராசியெல்லாம் பொதுமக்களுக்கும் நிறைய ஏற்கனவே சென்றடைஞ்சாச்சு. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, கிரகங்களை நேரடியாக போய் வழிபடுறது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ சனி பெயர்ச்சினா நேரடியாக சனியை போய் வழிபடுறது, குரு பெயர்ச்சினா நேரடியாக குருவை போய் வழிபடுவது, இது மாதிரி நிறைய செய்கிறாங்க. ஆனால் இதை விட சிறப்பான பலன் எது தரும் அப்படின்னா, கிரகங்களினுடைய தேவதைகளை வழிபடும் போது மட்டும்தான் நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அப்போது இந்திய தேசத்தில் பல இடங்களில் உலகத்தில் வேற எங்கும் இல்லாத அளவுக்கு நிறைய வழிபாடு முறைகள் இந்திய தேசத்தில் இருந்தது. ஆதிசங்கரர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதை ஷண் மதங்களாக, அதாவது ஆறு மதங்களாக தொகுத்தாங்க. எப்படி தொகுத்தாங்க அப்படின்னா, விநாயகர் வழிபாடு செய்கிறவங்களை காணபத்தியம்னும், முருகன் வழிபாடை செய்கிறவங்களை கௌமாரத்தினர் அப்படின்னும், சிவ வழிபாடை செய்கிறவங்களை சைவர்கள் அப்படின்னும், விஷ்ணு வழிபாடை செய்கிறவங்களை வைஷ்ணவர்கள் என்றும், சக்தி வழிபாடை செய்பவர்களை சாக்தர்கள் என்றும், சூரியனை மு முழு முதற் கடவுளாக வழிபடுபவர்களை சௌர சமயத்தினர்கள் என்றும் தொகுத்தாங்க. இதில் ஜோதிடத்தில் பிரதான கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா நவக்கிரகத்துக்கு நாயக கிரகம் அப்படின்னா அது சூரியன் தான். நம்ம ஜோதிடத்துறையில் உள்ள எல்லாரும் பிரதானமாக சௌர சமயத்தை பின்பற்றுபவர்களாகத்தான் இருந்திருக்கிறாங்க. பழைய காலம் தொட்டு அப்படிதான் இருந்திருக்காங்க. சரி, இப்போ ஷண்மதங்களை பார்த்துட்டோம். இப்போ இந்த ஷண்மதங்களில் ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு தெய்வங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. நிறைய பாடல்கள், சித்தர் பாடல்கள், குடும்ப ஜோதிடம் முதலான நூல்களில் அதை பற்றிய குறிப்புகள் இருக்கு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிவபெருமான் அப்படிங்கிறவர் அவருடைய தேவதை அப்படின்னு சொல்லி வழிபட சொல்லி சொல்லுவாங்க. இப்போ சூரியன் அப்படின்னு இருக்குன்னா அந்த சூரியனோட இன்னொரு கிரகம் சேர்க்கை பெற்று ஒவ்வொருத்தருடைய ஜாதகங்கள்லையும் அமைந்திருக்கும். அப்போ அது என்ன கிரகத்தோட சேர்ந்திருக்கோ அந்த காரகத்துவ பலன்களை எந்த கிரகம் சேர்ந்திருக்கோ அதுக்கு அது வழங்கும். அதில் ஏதாவது ஒரு பிசகு ஏற்பட்டாலோ ஏதாவது ஒரு இம்பேலன்ஸ் ஏற்பட்டாலோ அதை சமன்படுத்தும் விதமாக ஒரு தெய்வத்தை நம்ம வழிபட்டோம்னா அதில் உள்ள ஏற்ற இறங்கள் இறக்கங்கள் சமன்படும். ஒரு உதாரணம் எடுத்தோம்னா சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். சூரியன் சூரியனுடைய சாரத்திலேயோ அல்லது உச்சமடைந்து இருந்தாலோ அளவில் பெரிய லிங்கம் ஈசன், அதை வழிபாடு பண்ணும்போது அதனுடைய முழு பலனை நம்ம அனுபவிக்கலாம். ராஜாக்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட, மன்னர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஈசன் அப்படின்னு நிறைய இடங்கள்ல இருக்கும். இப்போ ராஜராஜ சோழன் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் தஞ்சாவூர்ல இருக்கு. பாண்டிய மன்னர்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கங்கள் இருக்கு. இது மாதிரி மன்னர்களால பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கங்கள், மலை மீது இருக்கக்கூடிய ஈசன், அளவில் பெரிய ஈசன், இவங்க எல்லாமே சூரியன் பலமாக இருக்கக்கூடியது அமைப்புடையவர்கள். அதே மாதிரி உச்சிக்கால பூஜை நடக்கக்கூடிய சிவாலயம், இந்த இடங்கள்ல போய் வழிபாடு செய்வது சூரியனால ஏற்படக்கூடிய நன்மைகளை நமக்கு மீட்டு தரும். சரி, அடுத்தது சூரியனோட சந்திரன் சேர்ந்திருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணலாம்? அப்போ சந்திரன் அப்படின்னா பார்வதின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ அம்பிகையால வழிபாடு செய்யப்பட்ட ஈசன், அது எந்த மாதிரி ஈசன்? இப்போ திருவானைக்காவலில் பார்த்தீங்கன்னா அம்பாள் போய் ஈசன் வழிபடுற மாதிரி இருக்கும், அந்த ஈசனையும் வழிபடலாம். கைலாசநாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிறை சூடிய ஈசனை வழிபாடு பண்ணலாம். சோமஸ்கந்தமூர்த்தியை வழிபாடு செய்யலாம்.
ஸ்படிகலிங்கத்தை வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் சூரியன் சந்திரன் சேர்க்கைக்கு உரிய சிறப்பான தெய்வம். அடுத்து சூரியன் செவ்வாயோடு சேர்ந்திருந்தா அவங்க என்ன மாதிரியான தெய்வம்னா கந்தனால் வழிபட வழிபாடு செய்து செய்யப்பட்ட தெய்வம். இப்போ திருச்செந்தூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கீழே வந்து ஐந்து லிங்கங்கள் இருக்கும், தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அது சுப்பிரமணியர் போய் வழிபாடு செய்யக்கூடிய பஞ்சலிங்கம். அப்போ அந்த பஞ்சலிங்கத்தை வழிபாடு செய்வது சூரியன் செவ்வாய் சேர்க்கைக்குள்ள சிறப்பான தெய்வம். அதே மாதிரி வேற எங்க இருக்கு அப்படின்னா திருவிடைக்கழியில ஒரே கருவறையில முருகன் இருப்பார், லெஃப்ட் சைடில் சிவபெருமான் இருப்பார். அது சூரியன் செவ்வாய்க்குள்ள சிறந்த தெய்வம் திருவிடைக்கழி முருகன். அதே மாதிரி சுவாமி மலையிலையும் அதே மாதிரி அமைப்பில் இருக்கு. அது மாதிரி எங்க இருந்தாலும் அது மாதிரி வழிபாடு பண்ணலாம். அடுத்தது போ சூரியன் செவ்வாய்க்கு இன்னும் வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா போர் புரிந்த ஈசன் உள்ள ஆலயம் அங்கே வழிபாடு பண்ணலாம். அதாவது அட்ட வீரட்டான தலங்கள்னு சொல்லுவோம், அங்கே வழிபாடு பண்ணலாம். சூரியன் புதனோடு சேர்ந்திருந்தா வித்தையோடு தொடர்புடைய ஈசன் ஸ்வேதாரண்யேஸ்வரர் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி விஷ்ணு வழிபட்ட ஈசன் ஆலயங்கள் வழிபாடு பண்ணலாம். இப்போ சக்கரவாகீஸ்வரர் அப்படின்னு சொல்லி சக்கரத்தை ஆழ்வார் சக்கர ஆயுதத்தை வந்து பெருமாள் வந்து ஈசன்ட்ட வாங்கின சிவாலயங்களில் வழிபாடு பண்ணலாம். இப்போ ராமநாத ராமநாதபுரத்தில் உள்ள ராமேஸ்வரத்தில் உள்ள பெருமாள் வந்து ராமசுவாமி ராம ராமலிங்கம் அப்படிங்கிற உள்ள ராமரால பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம், அது பெருமாளால பிரதிஷ்டை செய்யப்பட்டது, அதை வழிபாடு பண்ணலாம். அது சூரியன் புதன் சேர்க்கைக்கு உள்ள சிறப்பான தெய்வம். அடுத்து சூரியன் குருவோட உள்ளது. அதுக்கு என்ன மாதிரி தெய்வங்கள் அப்படின்னா குருமார்களால பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம். இப்போ வியாசலிங்கம், வசிஷ்டலிங்கம், அது மாதிரி அகத்தியலிங்கம், இது மாதிரி உள்ள லிங்கங்கள் குருமார்கள் மகான்களால பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கங்களை வழிபாடு பண்ணலாம். அடுத்து சூரியன் சுக்கிரனோட இருக்கு. அவங்க என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னா ஐஸ்வர்யேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மிபுரீஸ்வரர், ஐஸ்வர்யேஸ்வரர், வெள்ளீஸ்வரர் அப்படின்னு சொல்லி ஈசன் வந்து லக்ஷ்மியே வழிபாடு செய்த ஈசன் இருப்பார். அங்க வழிபாடு பண்ணும்போது சூரியன் சுக்கிரன் சார்ந்த கிரகச்சேர்க்கைக்கு சிறப்பான தெய்வம். அடுத்தது சூரியன் சனி சேர்க்கை பெற்றா அவங்க என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா பழமையான சிவாலயம், அதாவது பராமரிப்பு இல்லாமல், சனின்னா பழமை, அதனால பழமையான சிவாலயங்களை வழிபாடு பண்றது சூரியன் சனி சேர்க்கைக்கு சிறப்பான தெய்வம். அடுத்தது சூரியன் ராகு. அப்போ இதுக்கு என்ன அப்படின்னா சரபமூர்த்தி அப்படின்னு சொல்லி திருபுவனத்தில் சரபேஸ்வரர் அப்படின்னு இருக்கார், அவரை வழிபாடு பண்ணலாம். பைரவர் வழிபாடு பண்ணலாம். சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபாடு பண்ணலாம். ருத்ர அம்சம் கொண்ட கோரைப்பல் கொண்ட ஈசன் வடிவங்களை வழிபாடு பண்ணலாம். அடுத்தது சூரியன் கேது சேர்க்கை பெற்றால் அவங்க என்ன மாதிரி பண்ணலாம்? சித்தர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட வழிபட வழி பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கங்கள் ஈசனை வழிபாடு பண்ணலாம். பதினெட்டு சித்தர்கள் கேள்விப்பட்டிருப்போம், ரிஷிமார்கள் கேள்விப்பட்டிருப்போம். அவங்களால பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஈசனை வழிபடும் போது சூரியன் கேது சேர்க்கைக்கு சிறப்பான தெய்வமாகும். அங்கே ஓம் நம சிவாயன்னு சொல்லி சூரியன் சார்ந்த சேர்க்கையை இப்போ பார்த்தோம், அவங்கள ஓம் நம சிவாயன்னு சொல்லி வழிபாடு பண்ணலாம். அடுத்தது சந்திரன். சந்திரன் அப்படின்னாலே அம்பிகை, சாத்வீகமான சாந்தமான அம்பிகைக்கு சந்திரன் அதிதேவதை. சந்திரனுக்கு அதிதேவதை பார்வதி. அப்போ சந்திரன் சூரியனோட சேர்க்கை பெற்றிருக்கு. அவங்க என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, ராஜராஜேஸ்வரி, ராஜகோலத்துல ராணி மாறி கம்பீரமாக உள்ள அம்பிகையை வழிபாடு பண்ணலாம். சந்திரன் உச்சம் பெற்று ஆட்சி பெற்று இருந்தா அவங்க திரிபுர சுந்தரி, கன்னியாகுமரி அம்பிகை இவங்களை வழிபாடு பண்ணலாம். அடுத்து சந்திரன் செவ்வாயோடு சேர்ந்திருந்தா அவங்க வீரம் மிகுந்த பகலாமுகி அது மாதிரி தெய்வங்கள் வழிபாடு பண்ணலாம். மங்களாம்பிகை வழிபாடு பண்ணலாம். இது சிறப்பான பலன் தரும். சந்திரன் புதனோடு சேர்க்கை பெற்றிருந்தா வித்தையோடு தொடர்புடைய வித்யாம்பிகை, சரஸ்வதி, ராஜமாதங்கி இது மாதிரியான தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம். சந்திரன் குருவோடு சேர்க்கை பெற்றிருந்தா பால வடிவத்தில் உள்ள பால திரிபுர சுந்தரியை வழிபாடு பண்ணலாம். தாராதேவியை வழிபாடு பண்ணலாம். அடுத்து சந்திரன் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்றிருந்தா அவங்க காமாட்சியை வழிபாடு பண்ணுவது சிறப்பு. சந்திரன் சனியோடு சேர்க்கை பெற்றிருந்தா அவங்க காளி வடிவத்தை வழிபாடு பண்றது சிறப்பு. சந்திரன் ராகுவோடு சேர்ந்திருந்தா கருமாரி போன்ற தெய்வங்களை வழிபடுவது சிறப்பான பலன் தரும். சந்திரன் கேதுவோடு தொடர்பு பெற்றிருந்தா ஞான பிரசன்னாம்பிகை, ஞானாம்பிகை, பேச்சாயி போன்ற தெய்வங்கள் வழிபாடு பண்ணுவது, தொட்டிச்சி அம்மன் போன்ற தெய்வங்களை வழிபாடு பண்ணுவது சிறப்பான பலன்கள் அளிக்கும். அடுத்தது சந்திரன் முடிஞ்சிருச்சு. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. அடுத்து செவ்வாய். செவ்வாயை எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய்னா முருகன் அதிதேவதை. செவ்வாய் சூரியனோட சேர்க்கை பெற்றிருக்கு. அவங்க எந்த விதமான முருகன் பண்ணலாம் அப்படின்னா சூரியனோட சேர்க்கை பெற்றாலே அது ராஜ அலங்காரம் மிகுந்த ஒரு முருகன், அது பழனி முருகன் சொல்லுவாங்க, ராஜ அலங்காரத்தோட தரிசனம் பண்ணணுன்ட்டு அதை பண்ணலாம். செவ்வாய் சந்திரனோடு சேர்க்கை பெற்றிருந்தா அஞ்சு வட்டத்தம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகையோடு அந்த முருகனுடைய வரலாறு தொடர்பு பெற்ற கீழ்வேளூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்காங்க. அங்க உள்ள முருகனை வழிபாடு பண்ணுவது சிறப்பு. செவ்வாய் புதனோடு சேர்க்கை பெற்றிருந்தா பழமுதிர்ச்சோலை, அழகாப்புத்தூர் போன்ற ஆலயங்களில் உள்ள முருகனை வழிபடுவது சிறப்பான பலனளிக்கும். அடுத்தது செவ்வாய் குருவோடு சேர்க்கை பெற்றிருந்தா திருச்செந்தூர் முருகன், யானை மீது ஏறி வரக்கூடிய முருகன் வழிபாடு செய்வது சிறப்பான பலனளிக்கும். அடுத்தது செவ்வாய் சுக்கிரனோடு தொடர்பு பெற்றிருந்தா அவங்க வள்ளி தேவசேனாவோட இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்வது சிறந்த பலனளிக்கும். அடுத்தது செவ்வாய் சனியோடு சேர்க்கை பெற்றிருந்தா அரூபமயமாக இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்கள் சிலது இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா முருகனுடைய வடிவம் இருக்காது. நம்ம விருத்தாச்சலம் பக்கத்தில் ஒரு ஆலயம் இருக்கு, அங்கே பார்த்தீங்கன்னா முருகனுக்கு வடிவம் இருக்காது. ஆனால் அங்கே முருகனாக நினச்சி வழிபாடு பண்ணுவாங்க. கொளஞ்சியப்பர் கோயில், சரி, கொளஞ்சியப்பர் கோயிலில் முருகனுக்கு பார்த்தீங்கன்னா வடிவம் இருக்காது. ஆனால் அது ஒரு வேல் மாதிரியோ ஒரு மொட்டு மாதிரி இருக்கும், ஒரு மேடு மாதிரி இருக்கும். அதை முருகனாக நினச்சி வழிபாடு பண்ணுவாங்க. அது செவ்வாய் சனி சேர்க்கைக்கு சிறந்த ஆலயம். செவ்வாய் ராகுவோடு சேர்க்கை பெற்றிருந்தா அவங்க குக்கே சுப்பிரமணியர், அதாவது சர்ப்பம் இருக்கும், அந்த சர்ப்பத்துக்கு மையத்தில் முருகன் இருப்பார். அந்த ஆலயத்தில் உள்ள முருகன் வழிபாடு பண்ணுவது மிக சிறந்த பலனளிக்கும். செவ்வாய் கேதுவோடு சேர்க்கை பெற்றிருந்தா ஆண்டிக்கோல முருகன், யோக நிலையில உள்ள யோக முருகன், இதை வழிபாடு செய்வது சிறந்த பலனளிக்கும். ஓம் சரவணபவ. முருகனுடைய செவ்வாயினுடைய ஆலயங்களை பார்த்தோம். அடுத்தது புதன். புதனுடைய ஆலயங்கள் என்ன அப்படின்னா, புதன்னா பெருமாள் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போ சூரியனோட புதன் சேர்ந்திருக்கா அப்படின்னா, இப்போ குடந்தை பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா சாரங்கராஜா அப்படின்னு இருக்கார். ராஜ அலங்காரத்தில் கம்பீரமாக இருப்பார் பெருமாள். அந்த மாதிரி ஆலயத்தில் ராஜ அலங்காரத்தில் உள்ள பெருமாள்களை வழிபாடு செய்யலாம். புதன் சந்திரனோடு இருந்தால் கிருஷ்ணரை வழிபாடு செய்யலாம். புதன் செவ்வாயோடு சேர்ந்திருந்தா வீரம் மிகுந்த பெருமாள், இப்போ வீரராகவ பெருமாள் அப்படிங்கிற பேர்ல இருக்கும், சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணலாம், நரசிம்மர் வழிபாடு பண்ணலாம். அது மாதிரி செவ்வாய் புதன் உச்சம் பெற்று இருந்தால் அவங்க வந்து நின்ற கோல பெருமாளை வழிபாடு பண்ணலாம். ஆட்சி பெற்றிருந்தாலும் அது மாதிரி வழிபாடு பண்ணலாம். புதன் குருவோடு சேர்ந்திருந்தால் சந்தான கோபாலகிருஷ்ணனை வழிபாடு பண்ணலாம். வாமன அவதார பெருமாளை வழிபாடு பண்ணலாம். திரு ஆதனூர் அப்படிங்கிற கஷேத்திரத்தில் உள்ள பெருமாளை வழிபாடு செய்யலாம். அடுத்தது புதன் சுக்கிரனோடு சேர்ந்திருந்தால் அவங்க லக்ஷ்மி கடாட்சம் நிரம்பிய பெருமாள். இப்போ ஸ்ரீரங்கம் பெருமாள் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய பெருமாள், அவங்கள வழிபாடு பண்ணலாம். அடுத்து புதன் சனியோடு தொடர்பு பெற்றிருந்தா அவங்க உப்பிலியப்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாகேஸ்வரத்தில் இருக்கார். அங்க வயோதிக கோலத்துல வந்த பெருமாள். அதனால புதன் சனி சேர்க்கைக்கு சிறந்த ஆலயம் உப்பிலியப்பன். அடுத்தது புதன் ராகுவோடு சேர்ந்திருந்தால் வராக பெருமாளை வழிபாடு செய்யலாம். காளிங்க நர்த்தன கிருஷ்ணர் அவரையும் வழிபாடு செய்யலாம். புதன் கேதுவோடு தொடர்பு பெற்றிருந்தால் யோக நரசிம்மர் அவரை வழிபாடு செய்வது சிறந்த பலனளிக்கும். ஓம் நமோ நாராயணாய. அடுத்ததாக குரு. குருவை பார்த்தோம் அப்படின்னா குருவுக்கு அதிதேவதை இந்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க, மகான்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குரு சூரியனோட சேர்க்கை பெற்றிருக்கு. அவங்க என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, சூரியன் அப்படின்னா சிவம் அப்படின்னு சொல்றோம். அப்போ அந்த சமயத்தை பின்பற்றினவங்க யாரு அப்படின்னா நாயன்மார்கள். அப்போ குருவோடு சூரியன் சேர்க்கை பெற்றவங்க யாரை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா நாயன்மார்கள் வழிபாடு செய்வது மிகச் சிறப்பான பலன் தரும். குரு சந்திரனோடு சேர்க்கை பெற்றிருந்தால் சாக்த வழியை பின்பற்றிய மகான்கள் அவங்கள வழிபாடு பண்ணும்போது சிறந்த பலனளிக்கும். குரு செவ்வாயோடு சேர்க்கை பெற்றிருந்தால் கௌமாரத்தை பின்பற்றிய மடாதிபதிகள், பாம்பன் சுவாமிகள், தேவராயன் சுவாமிகள், அருணகிரிநாதர் இவர்களுடைய வழிபாடை அவர்கள் பின்பற்ற சிறப்பான பலனளிக்கும். குரு புதனோடு சேர்க்கை பெற்றிருந்தால் வைஷ்ணவத்தின் ஆச்சாரியர்களான ஆழ்வார்களை வழிபடுவது சிறப்பான பலனளிக்கும். குரு உச்சத்தன்மை அடைந்திருந்தால் மடாதிபதிகள், ஆதினங்கள் இவர்களை வழிபடுவது மிகச் சிறப்பான பலனளிக்கும். அடுத்தது குரு சுக்கிரனோடு சேர்க்கை பெற்றவர்கள் ஸ்ரீவித்யா உபாசனை செய்யக்கூடிய குருமார்களை பின்பற்றுவது மிகச்சிறந்த பலனளிக்கும். அடுத்தது குரு சனியோடு இருந்தால் அவதூத நிலையில் உள்ள மகான்கள், நேரூர் சதாசிவ பிரம்மேந்திரால், இன்னும் ஆச்சாரிய சீடர்கள் அவதூத நிலையில் இருக்கக்கூடிய அனைத்து மகான்களையுமே வழிபாட அது சிறந்த பலனளிக்கும். குரு ராகுவோடு சேர்ந்திருந்தால் தாந்திரீக வழியில் பின்பற்றக்கூடிய மகான்கள் அவர்களை வழிபாடு பண்ணலாம். ஓஷோவை கூட பின்பற்றலாம், தவறில்லை. குரு கேதுவோடு சேர்ந்திருந்தால் பதினெட்டு சித்தர்களை வழிபாடு செய்யலாம், மிகச் சிறந்த பலனளிக்கும்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரன் நவக்கிரகங்களோடு தொடர்பு பெறும்போது என்ன மாதிரியான வழிபாடுகளை செய்ய வேண்டும்னு பார்க்கலாம். சுக்கிரன் சூரியனோடு சேர்க்கை பெற்றிருந்தால் ராஜலக்ஷ்மியை வழிபாடு செய்யலாம். சுக்கிரன் சந்திரனோடு சேர்க்கை பெற்றிருந்தால் அன்னலக்ஷ்மியை வழிபாடு செய்யலாம். சுக்கிரன் செவ்வாயோடு சேர்க்கை பெற்றிருந்தால் வீரலட்சுமியை வழிபாடு செய்யலாம். சுக்கிரன் புதனோடு சேர்க்கை பெற்றிருந்தால் லக்ஷ்மி நாராயணரை வழிபாடு செய்யலாம். சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெற்றிருந்தால் யானையை இருபுறமும் கொண்ட கஜலட்சுமியை வழிபாடு செய்யலாம். சுக்கிரன் உச்சம் பெற்றாலோ ஆட்சி பெற்றாலோ மகாலட்சுமியை வழிபாடு செய்யலாம். சுக்கிரன் சனியோடு சேர்ந்திருக்கக்கூடிய தெய்வங்கள் மகாலட்சுமியையும் வழிபாடு செய்யலாம். சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் உறையூர் துலுக்க நாச்சியாரை வழிபாடு செய்யலாம். சுக்கிரன் கேதுவோடு சேர்க்கை பெற்றவர்கள் லக்ஷ்மி யோக நிலையிலிருந்து பெருமாளை வழிபாடு செய்த ஆலயங்களை வழிபாடு செய்யலாம். திருவெள்ளரையில் அப்படி ஒரு சேத்திரம் உள்ளது, அதை வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக ஸ்ரீம் ஸ்ரீயை நமக. அடுத்தது சனி கிரகம். சனி கிரகத்தை எடுத்துக்கொண்டோம்னா பழமையான சிவாலயங்கள் சனியினுடைய அதிதேவதையை எடுத்துக்கலாம். காவல் தெய்வங்களை சனியினுடைய அதிதேவதைகளாக எடுத்துக்கலாம். சனி சூரியன் சேர்க்கைக்கு மிகச்சிறப்பான தெய்வம் அப்படின்னா என்ன அப்படின்னா, சிவாலயங்கள்ல பூதகணங்கள்னு இருக்கும். அந்த பூதகணங்களை வழிபாடு பண்ணாலே சனி சூரியன் சேர்க்கைக்கு சிறந்த பலனளிக்கும். சனி சந்திரனோடு சேர்க்கை பெற்றால் நாட்டுப்புறத்தில் உள்ள சப்த கன்னிமார்களை வழிபாடு செய்வது சிறந்த பலனளிக்கும். சனி செவ்வாயோடு சேர்க்கை பெற்றிருந்தால் இடும்பன் கடம்பன் முதலிய முருகனுடைய காவல் தெய்வங்களை வழிபடுவது மிகச்சிறப்பான பலனளிக்கும். சனி புதனோடு சேர்க்கை பெற்றவர்கள் கருப்பண்ண சுவாமி முதலிய தெய்வங்களை வழிபடுவது மிகச்சிறந்த பலனளிக்கும். சனி குருவோடு சேர்க்கை பெற்றவர்கள் தாழ்ந்த நிலையில, மிகவும் படிப்பறிவு கூட இல்லாத நிலையில வாழ்ந்த மகான்களை, நல்லொழுக்கத்தோடு வாழ்ந்த மகான்களை பின்பற்றும் போது சிறந்த பலனளிக்கும். சனி ராகுவோடு சேர்ந்திருந்தால் காவல் தெய்வங்கள், கரு காலபைரவர் போன்ற தெய்வங்களையும் நாய் பக்கபலமாக இருக்கக்கூடிய தெய்வங்களையும் வழிபாடு செய்ய சிறந்த பலனளிக்கும். சனி கேதுவோடு சேர்க்கை பெற்றிருந்தால் முனீஸ்வரன், அனுமன் போன்ற தெய்வங்களை வழிபடுவது சிறந்த பலனளிக்கும். அடுத்தது ராகு ராகுவை ப ராகுவிற்கு கோரைப்பல் கொண்ட தெய்வங்கள் வழிபாடு செய்வது, தாந்திரீக வழியில் வழிபாடு செய்வது மிகச்சிறப்பான பலன் தரும். ராகுவோடு சூரியன் சேர்க்கை பெற்றவர்கள் சரபமூர்த்தியை வழிபாடு செய்வது போல பைரவர் வழிபாடு, அகோரிகள் வழிபாடு இதெல்லாம் சிறப்பான பலனளிக்கும். அதாவது பலி கொடுக்கக்கூடிய காபாலிக வழிபாடுகள் சிறந்த வழிபாடு முறையாக இருக்கும். ராகுவோடு சந்திரன் சேர்க்கை பெற்றவர்கள் புற்று அம்மனை வழிபடுவது சிறந்த பலனளிக்கும். அடுத்தது ராகுவோடு செவ்வாய் சேர்ந்திருப்பவர்கள் சண்ட பைரவர் முதலிய தெய்வங்களை வழிபடுவது சிறந்த பலனளிக்கும். ராகுவோடு புதன் சேர்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு பெருமாள் ஆலயத்தில் உள்ள கருடன் முதலிய தெய்வங்களை வழிபடுவது சிறந்த பலனளிக்கும். ராகுவோடு குரு கூடியவர்கள் அவங்க எந்த மாதிரி வழிபாடு பண்ணலாம்னா அவங்களும் தாந்திரீகத்தை பின்பற்றக்கூடிய குருமார்கள் வழிபாடு செய்யலாம். சிவபுரத்தில் இந்த குரு ராகு சேர்க்கைக்குன்னே ஒரு ஆலயம் இருக்குது, சிவபுரம் ஆலயத்தில் அங்கே வழிபாடு பண்ணலாம். ராகுவோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்றவர்கள் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்வது சிறந்த பலனளிக்கும். ராகுவோடு சனி சேர்க்கை பெற்றவர்கள் காலபைரவர் முதலிய தெய்வங்களை வழிபடுவது சிறந்த பலனளிக்கும். ராகுவோடு ராகு உச்ச நிலையில் இருந்தால் சம்ஹார பைரவரை வழிபடுவது சிறந்த பலனளிக்கும். புற்று மிகச்சிறந்த பலனளிக்கும். ராகு கேதுவனுடைய சாரமோ அல்லது அந்த கேதுவின் சாரம் தான் சேர்க்கை பெற வாய்ப்பில்லை, அதனால கேதுவோட சாரம் அது மாதிரி இருந்ததுன்னா அவங்க புற்று வழிபாடு செய்வது மிகச்சிறந்த பலன். காளஹஸ்தி முதலிய ஆலயங்கள் வழிபடுவது சிறந்த பலனளிக்கும். அடுத்ததாக கேது. கேதுவுடைய அதிதேவதைகள் யாரை சொல்லுவோம் அப்படின்னா சித்தர் பெருமக்களை சொல்லுவோம், கணபதியை சொல்லுவோம், விநாயகரை சொல்லுவோம், சந்நியாச தெய்வங்களை சொல்லுவோம். அப்போ கேது சூரியனோட தொடர்பு பெற்றா ராஜ கணபதியை வழிபாடு செய்யலாம். கேது சந்திரனோட தொடர்பு பெற்றா சக்தி கணபதி வழிபாடு சிறந்த பலனளிக்கும். கேது செவ்வாயோடு தொடர்பு பெற்றால் வீர கணபதி வழிபாடு சிறந்த பலனளிக்கும். கேது புதனோடு தொடர்பு பெற்றால் தும்பிக்கை ஆழ்வார் வழிபாடு சிறந்த பலனளிக்கும். கேது குருவோடு தொடர்பு பெற்றிருந்தா பால கணபதி வழிபாடு சிறந்த பலனளிக்கும். கேது சுக்கிரனோடு தொடர்பு பெற்றிருந்தா லக்ஷ்மி கணபதி வழிபாடு, உச்சிஷ்ட கணபதி வழிபாடு ஆகியவை, ஸ்ரீவித்யா கணபதி வழிபாடு ஆகியவை சிறந்த பலனளிக்கும். கேது சனியோடு தொடர்பு பெற்றிருந்தால் அரச மரம், வேப்ப மரத்தடி விநாயகர் வழிபாடு சிறந்த பலனளிக்கும். கேது ராகு சாரத்தோடு இருந்தால் கணபதிக்கு இருபுறமும் சர்ப்பங்கள் கொண்ட வடிவில் உள்ள கணபதியை வழிபடுவது சிறந்த பலனளிக்கும். கேது கேது சாரத்திலே இருந்தாலே நீங்கள் ஆதி அந்த பிரபு அப்படின்னு சொல்லி சென்னையில் ஒரு ஆலயம் உண்டு. அங்கே அனுமனும் விநாயகரும் சேர்ந்த கலவையாக இருக்கக்கூடிய தெய்வம் அது. கேது கேதுவின் சாரத்தில் இருந்தால் அந்த தெய்வத்தை வழிபடுவது சிறந்த பலனளிக்கும். சரி, இப்போ நவ கிரகங்களும் என்னென்ன சேர்க்கை இருந்தால் என்ன மாதிரி தெய்வம்னு பார்த்தோம். இப்போ இதெல்லாம் எல்லாருமே வழிபாடு பண்ணலாமா? இது இந்த எல்லா தெய்வமும் இந்த சேர்க்கை இருந்தால் வழிபாடு பண்ணலாமான்னா கண்டிப்பாக அதுதான் கிடையாது. சுபஸ்தானங்களில் இருந்து இருந்தால் மட்டுமே தான் இதை வழிபாடு பண்ணணும். ஆறு எட்டு பனிரெண்டு பாவங்களில் இந்த மாதிரி சேர்க்கை பெற்றிருந்தா அவங்க இந்த வழிபாடு முறைகளை தவிர்க்கணும். மற்றபடி அவங்க அவங்களுடைய ஜாதகத்தை ஜோதிடர்கள்ட்ட, உங்களுக்கு தெரிந்த ஜோதிடர்கள்ட்டையும் காட்டலாம், உங்கள் ஊர் ஜோதிடர்கள்ட்ட காட்டு தெரிஞ்சுக்கலாம், என்கிட்டையும் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி தெய்வங்களை தேர்ந்தெடுத்து வழிபடுவது மிகச் சிறப்பான பலனளிக்கும். இந்த மாதிரியான குறிப்புகள் வந்து இது நான் தான் கண்டுபிடிச்சேனா கண்டிப்பாக கிடையாது. பல ஜோதிட ஆசான்களுடைய புத்தகங்களை சித்தயோகி சிவதாசன் ரவி ஐயா அவர்களுடைய புத்தகங்களில் படித்தது, இன்னும் பல ஆசான்கள் புத்தகங்களில் நான் படித்தது. எங்கள் ஊரில் பிரபு அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வழங்கிய புத்தகங்கள் மூலமாக தான் நான் நிறைய ஜோதிட நூல் குறிப்புகளை தெரிஞ்சுக்கிட்டேன். சில புத்தகங்களில் கிரகங்களுக்குன்னு ஒரு காரகத்துவம் இருக்கும். அந்த காரகத்துவங்கள் மூலமாக நம்மளே சில விஷயங்களை கண்டுபிடிக்கவும் செய்யலாம். நானும் என்னமோ ஒன்று புதுசாக நம்ம கண்டுபிடிச்சிருவோம்னு சில நேரத்தில் நினைப்பேன். ஆனால் புதுசாக கண்டுபிடிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே ஜோதிடத்துறையில் பழந்தின்னு கொட்டை போட்டவங்க எப்பயோ எல்லாமே சொல்லி முடிச்சிட்டாங்க. அதனால் புதுசாக கண்டுபிடிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. எனக்கு தெரிஞ்ச வகையில் உள்ளதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். எனக்கு முன்பு பேசிய ஜோதிட ஜாம்பவான்கள் பெரும் ஆச்சாரியர்களையும் வணங்கி, இந்த சபையில் உள்ள ஜோதிட பெரியோர்களையும் வணங்கி, வாய்ப்பு தந்த ஜோதிட தளபதி விஜய பூபதிராஜன் ஐயா அவர்களையும் வணங்கி, இவ்விடத்திற்கு அழைத்து வந்த ரத்னகுமார் அவர்களுக்கும் எனது அன்புகளை தெரிவித்து வாய்ப்பு தந்தமைக்கு வணக்கம் கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல ஒரு அருமையான ஒன்பது கிரகம் ராகு கேதுகளோட இருந்த தெய்வ வழிபாடு உண்மையாலுமே நம்ம youtube இல் இது நல்ல ஒரு வைப்ரேஷனாக போகும். இப்படி புதுசு புதுசாக நம்ம சப்ஜெக்ட் கொடுக்கும்போது நம்ம ஒரு மீட்டிங் சந்திக்கிறோம், நிறைய விஷயங்கள் கிடைக்குது. நாம் youtube இல் வந்து ஒரு நாள் எடுத்து பேசுகிறோம். நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் ஒவ்வொரு விதமாக நம்ம பேசும்போது நம்மளுடைய வளர்ச்சியை கொடுக்கும். அதனால் வந்து ஐயா அவர்கள் வந்து தொடர்ச்சியாக தொடர்ந்து வரணும்னு சொல்லி அவருக்கு வந்து சங்கத்தின் சார்பாக துணைத் தலைவர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துவார்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு திசை நடக்கும்போது பொதுவாக சொல்லுவாங்களே, சிவன் கோயிலுக்கு போங்க, முருகன் கோயிலுக்கு போங்க, பெருமாள் கோயிலுக்கு போங்க.
அந்த கிரகம் எப்படி இருக்குதோ எந்த மாதிரி தெய்வத்தை வழிபடணும் ஐயா சொல்றீங்க. மிக மிக அற்புதம். வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்து.